Hello guys, welcome back to Techie Mug channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெட்ரோ கேம் சீரீஸில் நம்ம பார்க்க போகிற கேம் கான்ட்ரா. இந்த கேமை நம்ம சின்ன வயசாக இருக்கிறப்ப 500 ரூபாய் கன்சோல் நம்ம இந்த கேம் வந்து ப்ளே பண்ணியிருப்போம். நானும் சின்ன வயசாக இருக்கிறப்ப இந்த கேம் வந்து ப்ளே பண்ணியிருக்கேன். நம்ம வாங்கின 2 in 1, 3 in 1, 99 in 1 இந்த கேட்ரேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து நாக் ஆஃப் வெர்ஷன்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வெர்ஷன் வந்து ஒரிஜினல் கேட்ரேஜ், நெஸ்ஸில் ரிலீஸ் ஆன கேட்ரேஜ். நாக் ஆஃப் வெர்ஷன் வந்து நம்ம எமுலேஷன் கூட சொல்ல முடியாது. எமுலேஷன் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு ஒரிஜினல் கேம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எதர் வந்து இன்னொரு ஹார்ட்வேர்லேயோ அப்படி இல்லைனா வந்து கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி நம்ம ப்ளே பண்ணுறது தான் எமுலேஷன். நாக் ஆஃப் வெர்ஷன் பார்த்திங்கன்னா வந்து ஒரிஜினல் வெர்ஷன் வந்து ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷனோட அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாடிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக வந்து தேவை. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து லைசன்சிங் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ லைசன்சிங் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரிஜினல் கேமை அப்படியே எடுத்து ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன், அதாவது கேரக்டர் மாடிஃபிகேஷன் இல்லை பேக்ரவுண்ட் மாடிஃபிகேஷன், இந்த மாதிரி வந்து ரொம்ப மைன்யூட்டான நமக்கு தெரியாத மாடிஃபிகேஷன் மாதிரி பண்ணி கேட்ரேஜில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுதான் வந்து நாக் ஆஃப் வெர்ஷன்ஸ். நீங்கள் இப்போ கூட வந்து எமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் மேரியோ வேர்ல்டு நீங்கள் விளாட்றப்பையும் உங்களுக்கு வந்து நாக் ஆஃப் நம்ம விளாண்டப்ப சூப்பர் மேரியோ வேர்ல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து டிஃப்ரென்ஸ் வந்து எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஒரிஜினல் வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஈவன் மேரியோவே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாக் ஆஃப் வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாண்டாக அப்படி கொடுத்துருப்பாங்க. என்கிட்ட வந்து நின்டெண்டோ என்டர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கன்சோல் கிடையாது. நான் இருந்து வந்து ஒரு நாஸ்டாலஜிக்காக வந்து இந்த கேம் வந்து வாங்கியிருக்கேன். மார்க்கெட்டில் வந்து இந்த கேம் வந்து நிறையா ஃபேக் வந்து செல் பண்ணிட்டுருக்காங்க. எஸ்பெஷலாக வந்து ரொம்ப பாப்புலரான கேம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நிறையா ஃபேக்ஸ் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஃபேக்கும் வந்து ஒரிஜினலாக நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஈவன் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டான வந்து கேம் செல்லர்ஸ்லாம் கூட வந்து அவங்களால வந்து ஒரிஜினல் எது ஃபேக் எதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து ஃபேக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சில சேஞ்சஸ் வச்சு நம்ம வந்து இது ஒரிஜினல் இது ஃபேக் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் அந்த சேஞ்செல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எக்ஸாக்டாக வந்து ஃபேக்கர்ஸ் வந்து மேக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரிஜினல் கண்டுபிடிச்சி வாங்குறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட். நான் இதை வந்து செக் பண்ணிட்டேன், இது வந்து ஒரிஜினல். இதில் எப்படி செக் பண்ணேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சிப் இருக்கும். இந்த சிப்பில் வந்து சில ஐடென்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம வந்து இது ஒரிஜினல்னு சொல்லிட முடியும். நான் அதை வந்து செக் பண்ணேன், இது வந்து ஒரிஜினலான கேம் தான். நம்ம இப்போ கான்ட்ரா சீரிஸோட ஹிஸ்ட்ரி, கேம் ரிலீஸ் பண்ண டைம்லைன் பற்றி நம்ம பார்ப்போம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் கான்ட்ரா கேம் வந்து ஒரு ரன் அண்ட் கன் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு ஷூட்டிங் கேம். இந்த கேம் சீரிஸை வந்து பப்ளிஷ் பண்ணவங்க வந்து கொனாமி. இந்த சீரீஸில் வந்து ஃபஸ்ட்டு கேம் வந்து 1987 வந்து ஆர்கேட் மிஷினில் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கான்ட்ரா கேம் வந்து நிறையா வெர்ஷன்ஸில் வந்து நிறையா பிளாட்ஃபார்மில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஈவன் வந்து மொபைலில் கூட வந்து இந்த கேம்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. கான்ட்ரா சீரிஸோட ஃபஸ்ட்டு கேம் வந்து கான்ட்ரா. கான்ட்ரா இனிஷியலாக வந்து ஆர்கேடில் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நின்டெண்டோ சிஸ்டமில் ரிலீஸ் ஆனது. 1987 வந்து இந்த கேம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதே இயரில் வந்து சூப்பர் கான்ட்ரா அப்படிங்கிற டைட்டிலில் வந்து ஆர்கேட்லேயும் என்எஸ்லேயும் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. மூணாவது வெர்ஷன் வந்து Contra 3 the alien Wars அப்படிங்கிற டைட்டில் வந்து சூப்பர் நின்டெண்டோ சிஸ்டத்துலேயும் கேம் பாய் அட்வான்ஸில் வந்து 1992 வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த மூணு வெர்ஷன் வந்து ரொம்ப ஃபேமஸான வெர்ஷன். நம்ம மோஸ்ட் ஆஃப் the நம்ம பீப்புள் வந்து இந்த கேமை வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து ரிலீஸ் ஆன வெர்ஷன் பார்த்திங்க அப்படின்னா வந்து சில பேர்த்துக்கு வந்து பிடிச்சிருக்கும், சில பேர்த்துக்கு வந்து பிடிக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த மூணு வெர்ஷன் பார்த்திங்கன்னா வந்து மோஸ்ட் ஆஃப் the people வந்து பிடிச்சதாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து 2007 வந்து கான்ட்ரா 4 நின்டெண்டோ டிஎஸ்எல் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 91 கேம் பாயில் ஆப்ரேஷன் சிங்கிற வெர்ஷன் வந்தது. 92 பார்த்தீங்கன்னா மறுபடியும் நெஸ்லே வந்து கான்ட்ரா 4 ரிலீஸ் பண்ணாங்க. 94 வந்து ஜெனிசிஸ் மெகா டிரைவில் வந்து கான்ட்ரா ஹார்ட் காப்ஸ் அப்படிங்கிற நேமில் ரிலீஸ் பண்ணாங்க. 96 பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டேஷன்லேயும் செகா சேட்டன்லேயும் லெகசி வாருங்கிற வெர்ஷன் ரிலீஸ் ஆனிச்சு. 99 வந்து ப்ளே ஸ்டேஷனில் கான்ட்ரா அட்வென்ச்சர் ரிலீஸ் ஆனது. 2002 வந்து ப்ளே ஸ்டேஷன் 2ல் வந்து ஷட்டர்டு சோல்ஜர் அப்படிங்கிற டைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. 2004 ப்ளே ஸ்டேஷன் 2ல் நியோ கான்ட்ரா வந்தது. அதுக்கப்புறம் வி வெர்ஷனில் வந்து விவேரா வந்து கான்ட்ரா ரீபத் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ விவேர் அப்படிங்கிறது வந்து டவுன்லோடபுள் கண்டென்ட்டு விக்கு. அதுக்கப்புறம் பார்த்து இந்த கேம் வந்து நிறைய மொபைல்ஸ்லேயும் ஆர்கேட் வெர்ஷன்ஸ்லேயும் மட்டும்தான் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. 2011 வந்து ப்ளே ஸ்டேஷன் 3லையும் எக்ஸ்பாக்ஸ் 360லையும் ஹார்ட் காப்ஸ் அப்ரைசிங் அப்படிங்கிற டைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த கேம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஸ்லாட் மிஷின்ஸில் மட்டும்தான் வந்துருந்தது. பாச்சி ஸ்லாட் அப்படிங்கிற ஒரு ஸ்லாட் மிஷினில் வந்து தான் அந்த கேம்ஸ் வந்து திரும்ப திரும்ப ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கான்ட்ரா ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது வந்து கேம் வந்து மொபைலில் வந்து 2017 வந்து சைனாவில் மட்டும் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா 2019 தான் வந்து Nintendo Switch, PlayStation 4, Windows, எக்ஸ்பாக்ஸில் வந்து கான்ட்ரா ரோக் காப்ஸ் அப்படிங்கிற டைட்டில் வந்தது. இந்த கேமோட ரீசெண்ட் வெர்ஷன் வந்து கான்ட்ரா ஆப்ரேஷன் கலுகா. இந்த கேம் வந்து Nintendo Switch, PlayStation 4, PlayStation 5, Windows, Xbox One, Xbox சீரீஸில் வந்து மார்ச்சில் வந்து 2024 வந்து இந்த கேம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. எங்கிட்ட இந்த கேம் வந்து லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன கான்ட்ரா ஆப்ரேஷன் கலுகாவோட காப்பி இருக்குது. இந்த கேம் வந்து மார்ச் 2024 வந்து லிமிட்டட் ரன் அப்படிங்கிற கம்பெனி வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த கேம் வந்து ரீமேக் வந்து பார்த்திங்கன்னா 3 கேமோட ரீமேக். இனிஷியலாக ரிலீஸ் ஆன கான்ட்ரா, சூப்பர் கான்ட்ரா, அப்புறம் கான்ட்ரா 3 ஏலியன் வார். ஸோ அந்த 3 டைட்டில் வந்து கேம்ஸுக்கான ஸ்டேஜஸ்ஸு, அதுக்கப்புறம் அதனுடைய பாசஸ் எல்லாமே வந்து ரீமேக் பண்ணி இந்த கான்ட்ரா ஆப்ரேஷன் கலுகா அப்படிங்கிற கேம் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த கேம் வந்து நிறையா கான்ட்ரா ஃபேன்ஸுக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து பிடிச்சிருக்கு. ஈவன் தோ வந்து இதில் நிறையா ப்ராப்ளம் இருந்தாலும் கூட, ஸோ எஸ்பெஷலாக வந்து கிராஃபிக்ஸ் வந்து அவ்வளவு நல்லா இல்லை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, இந்த மாதிரி இஷ்யூஸில் இருந்தால் கூட கான்ட்ரா ஃபேன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கேம் வந்து ஒரு நல்ல கேமாக தான் பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண கான்ட்ரா கேம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக ஹிட்டு கிடையாது. ஸோ கான்ட்ரா கேம் வந்து ஹிட்டான கேம்ஸ் வந்து ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இப்போ தான் வந்து இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி இந்த கேம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம எல்லாருமே வந்து கான்ட்ரா ஒரிஜினல் வெர்ஷன் வந்து நம்ம ப்ளே பண்ணியிருப்போம். ஈவன் தோ வந்து நம்ம ஒரிஜினல் கன்சோலில் ப்ளே பண்ணனா கூட நம்ம வந்து நாக் ஆஃப் கன்சோலை வந்து நம்ம எல்லாருமே ப்ளே பண்ணி பார்த்துருப்போம். நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ரா ஆப்ரேஷன் கலுகா வந்து உங்களுக்கு ஸ்விட்சில் வந்து நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். வாங்க நம்ம கேம் ப்ளேக்கு போயிடுவோம். நம்ம இந்த கேம் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம இப்போ கேம் ப்ளேக்கு போயிடுவோம். Contra Operation Galuga loading screen பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அது இல்லாமல் வந்து நான் இனிஷியலாக வந்து இது வந்து ஃப்ரேம் ரேட் ப்ராப்ளம் இருக்கும்னு நினச்சேன் கேம்லேயே. ஏன்னா லோடிங் ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோட் ஆகிறப்பே வந்து ஃப்ரேம் ரேட் இஷ்யூஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே தேங்க்ஃபுல்லாக வந்து கேம் ப்ளே பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்தது. இதில் நமக்கு வந்து ஸ்டோரி மோடு இருக்குது, ஆர்கேட் மோடு இருக்குது, சேலஞ்ச் மோடு இருக்குது. இந்த மூணு மோட் சப்போர்ட் பண்ணுவோம். ஸ்டோரி மோடு வந்து நம்ம ஸ்டோரி ப்ளே பண்ணுறது. ஆர்கேட் மோடு வந்து நீங்கள் ஸ்டோரி ஸ்கிப் பண்ணிட்டு கட் சீன்ஸ் இல்லாமல் வந்து நீங்கள் ஸ்டேஜஸ் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ண முடியும். சேலஞ்ச் மோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் சேலஞ்சஸ் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம வந்து சேலஞ்சஸ் ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ இந்த சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் ரன் பண்ணுறோம். So race through the stage as fast as possible, speed run தான் இந்த சேலஞ்ச். அதே மாதிரி make it through the tricky sequence, master the assigned weapon. So இதெல்லாமே வந்து ஒவ்வொரு சேலஞ்ச். ஸோ நீங்கள் இந்த சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ண நெக்ஸ்ட் சேலஞ்ச் வந்து அன்லாக் ஆகும். நம்ம சேலஞ்ச் வந்து ப்ளே பண்ண முடியும். ஒர்க் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா அவைலபிள்ஸு ஐட்டம்ஸ் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். கேம் நீங்கள் ப்ளே பண்ணுற உங்களுக்கு வந்து கிரெடிட்ஸ் வந்து ஆட் ஆகும். அந்த கிரெடிட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து ஸ்டேஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து நீங்கள் ஐட்டம் வந்து எக்யூப் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் பர்ச்சேஸ் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா எஸ் பவர் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து நீங்கள் கேமை வந்து ஸ்டேஜ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை வந்து இதை எக்யூப் பண்ணி கேமை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆடியோ செட்டிங்ஸ் மாற்ற முடியும், வைப்ரேஷன் நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். ஸோ எய்மிங் ஸ்டைல் வந்து நீங்கள் மாற்றிக்க முடியும். கண்ட்ரோல் கான்ஃபிகரேஷன் வந்து ஆக்சுவலாக வந்து ஃபயர் மட்டும்தான் வந்து எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஏன்னா ஃபயருக்கு வந்து அவங்க வந்து ஒய் பட்டன் யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து ஆர் பட்டன் யூஸ் பண்ணுறதா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. நான் அதை மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். மற்ற எல்லாமே வந்து நான் டிஃபால்ட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் லாங்குவேஜ் மாற்றிக்க முடியும். நம்ம இப்போ ஸ்டோரி மோட்லேயே போவோம்.
ஸ்டோரி மோட் டிஃபிகல்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல், ஈஸி, ஹார்டு 3 டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. நான் வந்து ஈஸிலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதேமாதிரி நீங்கள் டேஞ்சர் லெவலில் வந்து நீங்கள் ஹெல்த் மீட்டர் வச்சுக்கலாம். அது ஹெல்த் மீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஹிட்ஸ் வரைக்கும் வரும். அது இல்லாமல் வந்து நீங்கள் ஒரு ஹிட் கில் கூட வச்சுக்கலாம். ஒரு ஹிட் கில்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்லேயே நீங்கள் கில் ஆகிடும். இது வந்து ரொம்ப கேமில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் நீங்கள் வந்து இதை ப்ளே பண்ணலாம். ஸோ நான் இப்போ வந்து ஹெல்த் மீட்டர்னே வச்சுக்கிறேன். கேரக்டர் செலெக்ஷன் வந்து டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில் அண்ட் லேன்ஸ் இது 2 கேரக்டர் தான் வந்து வரும். இதான் ஒரிஜினல் கான்ட்ராவிலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 2 கேரக்டர் தான் இருக்கும். நீங்கள் அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கேரக்டர்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் இப்போ வந்து நீங்கள் 6-7 கேரக்டர்ஸ் வரைக்குமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேடி கேரக்டர் மட்டுமே உங்களுக்கு வந்து ஒரு 3 கேரக்டர் லேடி கேரக்டர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அயன்மேன் மாதிரியான ஒரு மிஷின் மெக்கானிக் கேரக்டர்ஸ் கூட இருக்குது. இந்த லேடி கேரக்டர்ஸில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோரி ப்ளே பண்ணுறப்ப வந்து நீங்கள் செகண்டு தேர்ட் ஸ்டோரி நீங்கள் அன்லாக் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த கேரக்டர்ஸ்லாம் வந்து எனேபிள் ஆகும். சில கேரக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் போஸ்ட்டு கேம் தான். ஸோ நீங்கள் போஸ்ட்டு இந்த கேமை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் விளாட்றப்போ இந்த கேரக்டர்ஸ்லாம் வந்து எனேபிளாக இருக்கும். இதில் நீங்கள் டிஃபால்ட்டாக வந்து 2 பிளேயர்ஸ் வந்து நீங்கள் ஸ்டோரி மோடில் வந்து ஸ்டார்ட் பண்ணி விளாட முடியும். நீங்கள் ஆர்கேட் மோடில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் 4 பிளேயர் கூட நீங்கள் செலக்ட் பண்ணி விளாட முடியும். நீங்கள் ஆர்கேடில் மோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கேட் மோடில் வந்து 2 கேரக்டர்ஸ் வந்து பில் அண்ட் லேன்ஸ் வருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் 2 கேரக்டர்ஸ் கூட வந்து அதில் டிஃபால்ட்டே வந்துடுவாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நான் எஸ் பவர் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு வந்து எக்யூப் பண்ணுற ஆப்ஷன் இங்கே வருது. ஸ்டார்ட் பண்ணுற முன்னாடி நான் எக்யூப் பண்ணிக்கிறேன். இனிஷியல் லோடிங் வந்து ரொம்ப டைம் எடுக்குது, ஏன்னு தெரியல. ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் வந்து லோட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்குது. இதில் கான்ட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரி பெருசாக இல்லை. ஸோ மோஸ்ட்லி வந்து நம்ம இந்த கேமை ஸ்டோரிக்காக விளாட போகிறதில்ல. அதேமாதிரி கிராஃபிக்ஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த கேமை வந்து கேம் பிளேக்காக தான் நம்ம விளாட போகிறோம். ஸ்டோரி வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ரொம்ப ப்ளைனான ஸ்டோரி தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் வில்லன்ஸ் இருப்பாங்க. வில்லன்ஸை வந்து அவங்க வந்து வெப்பன்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அந்த இவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணுற அந்த வெப்பனை வந்து இவங்க டிஸ்ட்ராய் பண்ணும். அதான் இந்த ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில் வந்து வாய்ஸ் ஆக்டிங்ஸ் வந்து பெருசாலாம் அவங்க கொடுக்கல. மோஸ்ட்லி டெக்ஸ்ட்டை வச்சே கவர் பண்ணிட்டாங்க. சிம்பிள் அனிமேஷனோட டெக்ஸ்டோட நிறுத்திட்டாங்க. இதை வந்து கொஞ்சம் வந்து Voice acting பண்ணி கொஞ்சம் அனிமேஷன் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
Let's review the mission details. As you know, a terrorist group called... We've confirmed the Federation immediately dispatched the GX Army. They Seemed to be making headway until.
You're kidding.
Speaking of which,
Their source core.
Gravity weapons.
That's right, Lance. My weapons division at Henriksen even just store.
Bill, Lance, your primary objective is to, if at all possible, locate the GX on the Red Falcon Strong.
Bill and லேன்ஸோட assignment வந்து அந்த கிராவிட்டி வெப்பனை வந்து அவங்க கண்டுபிடிச்சி டிஸ்ட்ராய் பண்ணணும்.
Our remote hideout.
Hell of a fright.
இந்த சீன் வந்து ஐகானிக் சீன். நம்ம கான்ட்ராலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் சீன் உங்களுக்கு இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும்.
Time to introduce ourselves.
ஹெலிகாப்டர்லேருந்து 2 பேர் ஜம்ப் பண்ணுவாங்க.
Hell yeah, brother.
Take a moment to practice movement, jumping, and shooting. Doyle tells me all Contras can jump a second time in midair or dash horizontally.
Original கான்ட்ராவுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் powers வந்து நீங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து select பண்ணிக்க முடியும்.
<laughs> Simply incredible.
நீங்கள் வந்து 2 பவர் வெப்பன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வெப்பன்ஸை வந்து நீங்கள் நம்ம ஸ்விட்ச் பண்ணிக்க முடியும்.
Trying something.
You can aim with more precision by holding down aim lock.
நம்ம ஜிஆரை யூஸ் பண்ணி நம்ம எய்மை வந்து ரொம்ப ப்ரிஷனாகவும் இதில் பண்ண முடியும்.
Don't forget,
Got it.
we've accessed the weapon delivery network and will be sending frequent supply drops. Shoot a weapon pod to release its cargo.
இதில் பாருங்கள், எனக்கு ஒரு Hit வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் 3 ஹிட்டு வாங்கினா இதில் வந்து Kill ஆகிடும்.
Experiment with a variety of weapons.
ஸோ டோட்டலாக வந்து நமக்கு 4 இருக்குது. ஸோ செகண்ட் ஹிட்டு வாங்கிட்டேன்.
You'll pay for that.
Third ஹிட்டில் வந்து கில் ஆகிடுச்சு.
Henriksen here.
Okay, ஒரு எஸ் பவர் இருக்குது, நம்ம அதை எடுத்துக்குவோம்.
Taking a spread shot. Next.
What the hell?
Our chopper's taking enemy fire. It's going down!
நீங்கள் இந்த பவர்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு செகண்ட் பிளேயருக்கு வந்து விட்டு கொடுக்க முடியும் ஈஸியாக. இதுலேருந்து ஒரிஜினல் கான்ட்ராக்டில் வந்து நீங்கள் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஒரு பிளேயர் பவர் எடுத்தாலும் ஒரு பிளேயருக்கு இருக்காது.
It's all three by my count.
ஆனால் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பவர் வந்து வெப்பனை வந்து நீங்கள் வந்து விட்டு கொடுக்க முடியும்.
You can hold a primary and secondary weapon. Swap between them strategically.
இதில் நிறைய வெப்பன்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வெப்பன்ஸ்லாம் கூட இருக்குது இதில். நான் இதை எடுக்கிறேன் பாருங்கள்.
Our weapons have a secret overload function. You can sacrifice your active weapon for a powerful attack or strategic effect. Try the overload function now. I'll send a replacement weapon immediately.
இதை நீங்கள் வெப்பன் ஓவர்லோட் பண்ணி இந்த மாதிரி சூப்பர் வெப்பனை க்ரியேட் பண்ண முடியும். இந்த கேமில் கிராஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நீட்டாக தான் இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் ரொம்ப எக்ஸலண்ட்னு சொல்ல முடியாது.
I should have known Contra had arrived when the entire jungle caught fire.
acceptable graphics தான் அதில் வந்து கொடுத்துருக்காங்க.
It's been a while, Bill. What are you doing here?
We're here to save your ass.
நமக்கு வந்து கிரெடிட்ஸ் வந்து 233 add ஆயிருக்கு.
If the EMC was going to stick its nose in this operation, they could have at least sent a small army.
இந்த கிரெடிட்ஸ் நம்ம use பண்ணி நம்ம பெர்க் ஷாப்பில் வந்து நம்ம ஐட்டம்ஸ் purchase பண்ணிக்க முடியும்.
Looks like the small army couldn't handle it, so here we are.
இதில் டிஃபிகல்ட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் கான்ட்ராவோட difficulties வந்து கொஞ்சம் வந்து ஓகேவாக தான் இருக்கும்.
I suppose so. At any rate, stay alert. These guys aren't messing around.
நீங்கள் ஒரிஜினல் கான்ட்ரா வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
What's the sit rep, Ironside?
so இதில் வந்து playable மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க.
Where are your guys?
எக்ஸ்பெஷலாக நீங்கள் வந்து 2 players விளாட்றப்ப வந்து உங்களுக்கு இன்னமும் ஈஸியாக இருக்கும் விளாட்றப்ப.
I lost contact with one of your base recon. Probably signal jammers or something. I'm not worried. Put that in your report. I'll keep in touch, just in case things get too hot for you Contra.
Contra operation கலுகளை வந்து சில Bugs வந்து இருக்குது. அவங்க வந்து அப்டேட்ஸ் கொடுத்து வந்து சால்வ் பண்ணியிருக்காங்க.
I heard Stanley's update.
ஸோ நான் play பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா என்னால் சில பக்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சுது.
Let him worry about the GXR. You two focus on finding the enemy base.
So இது பக் ஃப்ரீ கிடையாது, கண்டிப்பாக சில பக்ஸ் இருக்குது.
Roger that.
ஆனால் ஷோ ஸ்டாப்பர் பக்ஸ்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் அந்த பக்ஸை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கிராஸ் பண்ணிட்டு போயிட முடியும். ஸோ உங்கள் ப்ளேயை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணாது. உங்களுக்கு இப்போ நான் பர்ச்சேஸ் ஆப்ஷன் பற்றி சொல்கிறேன். இந்த கேம் வந்து லிமிடெட் ரன்னில் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த game Nintendo Switch, PlayStation 4, 5 இதில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நார்மல் எடிஷன், ஸ்டாண்டர்ட் எடிஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷல் எடிஷன்ஸ் இருக்குது. ஸ்பெஷல் எடிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸு, இதனுடைய ஒரு ஸ்டாச்சு அதெல்லாம் வரும். ஆனால் நீங்கள் நார்மல் எடிஷன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிமிடெட் ரன்னில் வந்து $49 வந்து ஃபிசிக்கல் காப்பி வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ நீங்கள் $49 கொடுத்து வந்து இந்த கேமை வந்து நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கு வர்த்தா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் கான்ட்ரா ஹார்ட் கோர் ஃபேனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் ஃபிசிக்கல் காப்பி வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் 10 இயர்ஸ்க்கு அப்புறமேட்டு வந்து ஒரு நல்ல கான்ட்ரா கேம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் கலுகா தான். ஸோ இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன கான்ட்ரா வெர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன்ஸுக்கு வந்து அவ்வளோவா ரொம்ப பிடிக்கல. இன்கேஸ் நீங்கள் நார்மல் கேம் பிளேயராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து நின்டெண்டோ ஷாப்ஸ்லேயோ இல்லை வந்து ப்ளே ஸ்டேஷன் ஸ்டோர்லேயோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக இந்த கேம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெவி டிஸ்கவுண்ட்ஸில் கொடுப்பாங்க. ஈவன் கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஸ்டேஷனில் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ உங்களுக்கு 40% வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கேம் வந்து ஹெவியாக வந்து டிஸ்கவுண்ட் ஆகும். எஸ்பெஷலாக வந்து ப்ளே ஸ்டேஷனில் வந்து உங்களுக்கு ஹெவி டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நீங்கள் அதில் வாங்கி கண்டிப்பாக இந்த கேமை வந்து ப்ளே பண்ணிக்கலாம்.
இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு thanks guys for வாட்சிங். உங்களுக்கு நான் போடுற கண்டென்ட் வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். Techie Mug சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கும். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை கைஸ்.